ஆண்டவருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆத்ம தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களுக்காக மன்றாடுகிறேன், ஜெபிக்கிறேன். ஆன்மாவின் ஆகாரமாக உன்னத பாட்டின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: என் சொந்த திராட்சை தோட்டத்தையோ நான் காக்கவில்லை. காவல்காரன் காவல் காக்க வேண்டிய அந்த பொறுப்புள்ள பணியை செய்யாமல் விட்டுவிட்டேன். என் சொந்த திராட்சை தோட்டத்தையோ நான் காக்கவில்லை. நிறைய நேரங்களில் ஊழியன் ஊழியன் ஓடுகிற அநேக ஊழியர்கள் செய்கிற பெரிய தவறு அதான். சொந்த குடும்பத்தை பாதுகாக்காமல் விட்டு விடுவார்கள். சொந்த பிள்ளை அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்க என்ன எங்கே போகிறாங்க, என்ன படித்தாங்க, என்ன சாப்பிட்டாங்க, அவங்களுடைய தேவை என்ன, இதை கவனிக்காம நிறைய அநேக நான் கர்த்தருக்காக ஊழியம் பண்றேன்னு சொல்லுகிற அருமையான சகோதரர்கள் சகோதரிகள் இந்த விஷயத்திலே தவறுகிறார்கள். ரெண்டு பெண்கள் தலையில பதநீர் பானை வைத்து வச்சுட்டு ரெண்டு பேர் போயிட்டே இருந்தாங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தியினுடைய கால் திடீரென்று தடுமாறுச்சு. தடுமாறுச்சுன்னா அவ தலையில இருக்கிற அந்த பதநீர் பானை கீழே விழக்கூடிய சூழ்நிலையில அவ பக்கத்துல போனவா, ஐயோ அவ தலையில இருக்கிற பதநீர் பானை கீழே விழுதேன்னு சொல்லி ஓடி போய் அதை அவ தடுத்து காப்பாற்றுவதற்கு பிரயாசப்பட்டா. என்ன விளைவு? அதையும் காப்பாற்ற முடியல. இவ தலையில ஒரு பதநீர் பானை இருந்தது இல்லையா, தான் தலையில ஒரு பதநீர் பானை இருக்குது, நாம சும்மா இல்லை, நானும் உன்னை சுமந்துக்கிட்டு போறேன், அதை உணரலை. நிறையவர்களுக்கு ஊருக்கெல்லாம் போய் உபதேசம் பண்ணுவோம், ஊருக்கெல்லாம் போய் ஆலோசனை சொல்லுவோம், மருத்துவ குறிப்பு சொல்லுவோம், சமையல் குறிப்பு சொல்லுவோம், வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், அப்படியெல்லாம் நிறைய உபதேசம் பண்ணுறது ரொம்ப எளிதுங்க. உபதேசிப்பது எளிது, ஆனால் அதை கை கொள்வது கடினம். இயேசு கிறிஸ்து சொன்னாரு, மோசேனுடைய ஆசனத்துல வேதபாரகரும் பரிசேயரும் இருக்கிறார்கள். மத்தேயு 23:1. அவங்க உபதேசம் பண்ணுவாங்க, ஆனா உபதேசத்தை என்ன செய்ய மாட்டாங்க, கை கொள்ள மாட்டாங்க. ஆகவே நீங்க அவங்கள பார்க்காதீங்க, அவங்க உபதேசத்தை கேட்டு அதன்படி நடங்க. அவன் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நீங்களும் கெட்டு போவீங்க. நீங்க கர்த்தருடைய பிள்ளையா தேவ ஜனமா இருக்க முடியாது. அன்பான சகோதரா சகோதரி, இந்த நாளில் கர்த்தர் உங்களை கூட பேசுறார். எல்லாத்தையும் காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றோம். நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறது? நமக்கு தேவன் தந்த பிள்ளைகள், தேவன் தந்த சுதந்திரம், தேவன் தந்த ஆசீர்வாதம். கணவன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா? உங்க கணவன் மேல உங்க மேல உண்மையான அன்பு உண்டா? உங்க மனைவியை ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? உங்க மனைவி மேல உண்மையான அன்பு உண்டா? உங்க பிள்ளைகளை பராமரிக்கிறீர்களா? பாதுகாக்கிறீர்களா? குடும்பத்தில் உட்கார்ந்து பேசுகிறீர்களா? இதெல்லாம் நிறைவேற்ற இல்லை. எனக்கு நேரமே இல்லைங்க. ஊழியத்துக்கே நேரம் இல்லை, அதுக்கு நேரம் இல்லை, எதுக்கு நேரம்? திடீரென்று ஒரு குண்டு தலையில் விழுந்த மாதிரி இருக்கும். பிள்ளை திடீரென்று காணாமல் போய்விடும். மகன் திடீரென்று காணாமல் போய்விடுவான். ஏன் ஓட்டிட்டாங்க? ஏன் அவங்க வாழ்க்கையில் இந்த பெரிய பாவம் வந்தது? யார் இதுக்கு பொறுப்பாளி? தன் சொந்த திராட்சை தோட்டத்தை நீ காவல் காக்கவில்லை என்று கர்த்தர் குற்றம் சாட்டுகிறார். 1982 இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவர் என்கிட்ட தெளிவாக பேசினார், நீ ஆயத்தப்படு, உன் ஜனத்தை ஆயத்தப்படுத்து, உன்னை கூடி வருகிற எல்லா ஜனத்தை ஆயத்தப்படுத்து. அப்போதான் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே பீகார் மாநிலத்திற்கு மிஷனரியாக போகணும்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. நானும் சரின்னு தலையாட்டி எல்லாம் டிக்கெட்டெல்லாம் எடுத்தாச்சு. குடும்பத்தில் ஒரு பெரிய ஜலப்பிரளயம் நடக்குது. ஐயோ போறான உடனே குடும்பத்தில் ஒரே ஒரு மகன், 5 சகோதரிகள். நிறைய சொல்லியிருக்காங்க, வட இந்தியா போனால் செத்தே போயிடுவான், உங்கள் தம்பி இனி கிடைக்க மாட்டான். என்னுடைய சகோதரிகள் அழுகிறார்கள், எங்கள் அப்பா அழுகிறார், அம்மா அழுகிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு விஷப்பாட்டில் வாங்கி தந்துரு, நீ சாருக்கும்னா நாங்கள் செத்து போகட்டும். அப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் சர்ச் ஆலயம். What am I do Lord Jesus? நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் கர்த்தாவே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன். எல்லாரும் மிஷனரியாக போகணும்னு சொல்கிறாங்க, எனக்கு ஆசை தான் ஆண்டவரே, ஆனால் வட இந்தியா போகுது உமக்கு சித்தமா, நீர் விரும்புகிறீரா? கர்த்தர் தெளிவாக பேசினார். எசேக்கியேல் 38:7 முதல்ல நீ ஆயத்தப்படு, உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போடு, நீ ரட்சிக்கப்படு, நீ பரிசுத்தவானாயிரு, நீ சுத்தவானாயிரு, நீ அன்புள்ள பாத்திரமாய் மாறு, பின்பு உனக்கு இருக்கிற குடும்பத்தை பாரு. அதனால தான் நான் என்னுடைய மனைவியோடு உட்கார்ந்து பேசுவதற்கு விரும்புவேன், என் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுவதற்கு நேரத்தை கொடுப்பேன், ஒரு நண்பனை போல பேசுவேன், அவங்க கஷ்ட நஷ்டத்தை கேட்பேன். கர்த்தர் எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வதிச்சிருக்கிறார், எல்லா பிள்ளைகளும் ரட்சித்திருக்கிறார், எல்லா பிள்ளைகளும் அங்கங்கு அவர்களால் இயன்ற ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறார். காரணம் என்ன? சொந்த திராட்சை தோட்டத்தை காக்கிறதற்கு கரிசனை இல்லாமல் போய்விடக்கூடாது, மறந்துட போயிடக்கூடாது. சாதாரண இந்த விஷயத்தில் நிறைய பேர் தவறு செய்கிறதாக ஆவிக்குள்ளே உணர்கிறேன். உங்கள் சொந்த குடும்பம், கர்த்தர் ஒரு நாள் கணக்கு கேட்பார். உன் சகோதரன் எங்கே, உன் பிள்ளை எங்கே, உன் கணவன் எங்கே, உன் மனைவி எங்கே, இதை கேட்டுட்டு தான் நீ வெளியே போய் ஊழியம் பண்ணினியெல்லாம் ரெண்டாவது தான் கேட்பார். அதனால் ஜாக்கிரதையாக இருப்போம். சொந்த திராட்சை தோட்டத்துக்கு காவல்காரனாய் காவல்காரியாய் காணப்படுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, என்னோடு எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். என் சொந்த திராட்சை தோட்டத்தை நான் காக்கவில்லை என்று சாலமோன் ஞானியினுடைய அந்த அங்கலாய்ப்பின் குரலைப் போல நாங்களும் இராதபடி கர்த்தருடைய வருகை நாளிலே கர்த்தர் எங்களுக்காய் கொடுத்த பொறுப்பை நாங்கள் நிறைவேற்றினோம் என்று சொல்லத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.